ஈரோடு இலக்கிய ஆர்வலர்
இந்த லைட்டையும் போடுப்பா.
நம்முடைய Mudukulathur.com Muduvai Hidayath YouTube channel வழியாக நம்முடைய இணைந்துள்ளார்கள். அவர்கள் தற்போது சேதுகவி ஜவ்வாது புலவரின் நாகைக் கலம்பகம் என்ற தலைப்பில் ஒரு சிற்றுரையை நம்மிடையே வழங்குவார்கள்.
மேல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாய் நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். சேதுகவி ஜவாது புலவரின் நாகைக் கலம்பகம் என்ற தலைப்பில் ஓர் பதிவினை பதிவிடுமாறு நமது ஆருயிர் இதய உறவாம் அருமை நண்பர், ஊடகவியலாளர், தகவல் களஞ்சியம், சமூக நல்லிணக்க விருதாளர் தம்பி Muduvai Hidayath அவர்கள் நமக்கு ஒரு அன்பு கட்டளையிட்டதற்கிணங்க நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவர்கள் மீது எங்கள் பாட்டனார் சேதுகவி ஜவாது புலவர் அவர்கள் பாடியருளிய நாகை கலம்பகத்திலிருந்து ஒரு 2 பாடல்களை மட்டும் இங்கே பதிவு செய்கின்றோம். ஏனென்றால் அந்த 2 பாடல்கள் தான் நம் கைக்கு கிடைத்துள்ளது. அதை நம் நூலிலும் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். இந்த காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழியட்டும் என்று பிரார்த்தித்து துவங்குகின்றோம். நாகை கலம்பகத்தை சேதுகவி மகான் ஜவாது புலவர்கள் பாடும் காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், மராட்டியர் காலம், நாயக்கர் காலம், மராட்டியர்களின் காலம், நாயக்கர் காலம் என்ற காலம் கட்டம் கடந்து ஆங்கிலேயர் காலம், டச்சுக்காரர்கள் காலம் என்று தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்கள், தமிழின் வளர்ச்சியெல்லாம் குறைந்து வந்து கொண்டிருந்த அந்த இருண்ட காலகட்டத்தில் அழியும் போது அரும்பு முளைத்தார் போல் இஸ்லாமிய இலக்கியம் தலையெடுத்தது, துளிர்விட்டது. அந்த இஸ்லாமிய இலக்கிய காலகட்டம்தான் மற்றவர்களெல்லாம் சுணங்கி இருந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட காப்பியங்களை படைத்து அன்னை தமிழுக்கு அணிகலனாக சூட்டியிருந்தார்கள்.
எங்கள் பாட்டனார் சேதுகவி ஜவாது புலவர் அவர்கள் கிபி 1745 1808 வரை கிட்டத்தட்ட 63 ஆண்டுகள் அண்ணல் நம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நிறைவு பெற்றதை போன்று அவர்களும் 63 வயதில் இறையருளில் இரண்டர கலந்தார்கள். அவர்கள் மாபெரும் தவசீலர். முஹீதீன் ஆண்டகை அவர்கள் மீது முஹீதீன் ஆண்டகை பிள்ளை தமிழ் பாடியுள்ளார். அண்ணல் நம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மதீனத்து அந்தாதியும் அல்லாஹ்வின் மீது ஏக திருப்புகழ் என்ற இலக்கியமும், மேலும் பாதுஷா நாயகம் அவர்கள் மீது, நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவர்கள் மீது நாகை கலம்பகம் என்ற நூலும், ஏராளமான அரண்களும் வண்ணக்கவிகள், சீட்டுக்கவிகள் என்று எண்ணிலடங்கா பாடல்களும் தனிப்பாடல்களும் அவர்கள் பாடியுள்ளார்கள். அறம்பாடும் ஜவாது ஆசு கவி போல திறமான ஒரு புலவன் இல்லையம்மா இக்காலம் என்று இறையருட்கவிமணி பேராசிரியர் க. அப்துல் கஃபூர் அன்னார் அவர்கள் மிகவும் சிறப்பித்து நமது பதிவை தமது ஜவாது புலவர் அவர்கள் மீது மிகவும் சிறந்த ஒரு பதிவை செய்திருப்பார்கள், அற்புதமாக போற்றியிருப்பார்கள். அந்த வகையில் நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்தின் மீது அவர்களால் பாடப்பட்ட நாகை கலங்கமும் கிபி 1832 அச்சுப்பதிப்பு செய்திருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு இன்னும் அந்த நூல் முழு வடிவம் கிடைக்கவில்லை. அதில் 2 பாடல்கள் மட்டும் நமக்கு கிடைத்தது. நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்தின் சிறப்பை போற்ற வந்த ஜவாது புலவர் அவர்கள் ஒரு வெண்பாவில், நாகை கலம்பகத்தில் வரும் ஒரு வெண்பா, களி தீர வேண்டும், களி தீர வேண்டும், கருத்தில் இபுலீஸ் வலி தீர வேண்டும், கருத்தில் இபுலீஸ் வலி தீர வேண்டும் என வந்தால் ஒளியான நாகை துறையார் என்னாலும் உயிர் துணையார் நாகை துறையார் நமக்கு அப்படின்னு அற்புதமான ஒரு வெண்பாவை பாடியிருப்பார்கள். இதன் பொருள் என்னவென்றால், இந்த உலகில் நாம் மனித பிறவி எடுத்து வந்துவிட்டோம். இந்த மனித பிறவியில் வந்ததுக்கு பின்னால் எல்லாம் வல்ல இறையருளில் நாம் ஐக்கியமாக வேண்டும், இறைவனிடம் சேர வேண்டும், பிறவி பலனை அடைய வேண்டும் என்றால் களி தீர வேண்டும்.
களி என்றால் இந்த உலகத்தில் பிறந்ததற்கு பின்னால் ஏற்படக்கூடிய பாவ பதிவுகள், மன ஊசலாட்டங்கள், என்ன ஊசலாட்டங்கள், இவையெல்லாம் நீங்கி என்ன பரிசுத்தத்துடன் நாம் இறைவனை அடைய வேண்டும் என்றால் கருத்தில் இப்லீஸ் வலி தீர வேண்டும். நம்முடைய உள்ளத்தில், கல்வினில், எண்ணத்தில் சைத்தானின் ஊசலாட்டம் நீங்க வேண்டும். அப்படி என்றால் இந்த உலகத்தில் பாவ பதிவுகள் நீங்கி, தீய எண்ணங்கள், சைத்தானின் ஊசலாட்டங்கள் நீங்கி அறிவு தெளிவும் என்ன பரிசுத்தமும் அடைய வேண்டும் என்றால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, களி தீர வேண்டும், கருத்தில் இப்லீஸ் வழி தீர வேண்டும் என வந்தால் ஒளியான நாகை துறையார், நாகை துறையில் அடங்கி இருக்கக்கூடிய நாகை துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவரிடம் வர வேண்டும். என்னாலும் உயிர் துணையார், அவர் என்னாலும் நம் உயிருக்கு துணையாக இருந்து நம்மளை காப்பவர்கள். அந்த இடத்திற்கு வந்தால் நாகை துறையார் நமக்கு, அந்த நாகைக்கு துறையாக இருக்கக்கூடிய அரசராக இருக்கக்கூடிய சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் நமது எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தி நமக்கு ஈடேற்றம் தர அருள் புரிவார்கள் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தில்தான் மனிதன் பாவப்பதிவுகளை போக்கி பிறவியின் பயனை அடைய வேண்டும் என்றால் யாராக இருந்தாலும் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்தின் அந்த தர்பாரில் வந்து அந்த எல்லைக்கு வந்து தன்னுடைய அந்த இடத்திற்கு வந்தால் அவர்களின் எண்ணத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சைத்தானின் ஊசலாட்டங்கள் நீங்கி ஆசாபாசங்களில் தெளிவு பெற்று அவர்கள் முழுமையான பரிசுத்தமான மனநிலையில் எல்லாம் வல்ல இறைவனை அடைய அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று போற்றி சிறப்பித்து பாடுவதே இந்த பாடலின் பொருள். நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்தின் புகழை மேலும் ஒரு பாடலில் மகான் ஜவாது புலவர் அவர்கள் விளக்குவதை இப்பொழுது பார்ப்போம். நாகை கலம்பகத்தில் இன்னொரு பாடல். அவனியோடு 14 அண்டமும் பிண்டமும் அகன்ற பூமண்டலமும் ஓர் அரசு செய்தாலும். அவனி என்றால் உலகம். இந்த உலகம் முழுவதும் ஈரேழு 14 லோகங்களும் ஒரே அரசாட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய சக்திவானாக இருந்தாலும் அரசு பெற்றாலும், அடுத்ததுதான் சொல்றாங்க தவ கோடி மகிமையால். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய சிறந்த தவத்தினால், நவகோடி நிதியம் படைத்து, நவகோடி நிதியம்னா 9 வகையான கோடிக்கணக்கான செல்வங்கள் எல்லாம் பெற்று அனகாபுரம் செய்யினும் அரசாட்சி செய்தாலும் தவ மகிமையால் கடலை உண்டு உமிழ்ந்தாலும், தன்னுடைய தவ மகிமையால் கடலை முழுவதும் குடித்து அப்படியே அந்த கடல் நீர் முழுவதையும் வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அசாத்திய திறமை பெற்றிருந்தாலும், இப்ப இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மேல ஒண்ணு சொல்றாங்க, அஷ்டமா சம்பத்துடன் சித்தாடினும், அதாவது 8 சித்திகள், அஷ்டமா சித்திகள் என்று சொல்வார்கள். அதை வந்து அத்தனை சித்தர்களுக்கு கைவரப்படக்கூடிய அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிரார்த்தி, பிரார்த்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று தமிழில் சொல்வார்கள் சித்தர்கள் பாஷையில். அட்டமா சித்திகள் பெற்றிருந்தாலும், இப்ப இத்தனை வகையான சித்துக்களை நாம பெற்றிருந்தாலும் இதெல்லாம் வந்து பெருசில்ல. குவலயம் தன்னில் இந்த உலகத்தில் புகழ்மிக்க நாகூரில், குவலயம் தன்னில் புகழ்மிக்க நாகூரில் குடிகொண்ட பள்ளி வள்ளல் கோகனக மாரிலம் சேவடிகளை அனுதினமும் கூறாதிருப்பாராகில் ககன நபி ஷரகினை இகழ்ந்தவர்கள் என அரை காசென மதித்திடாமல் அவர்கள் காதை களைந்து அவர்கள் கண்ணை பிடுங்கி நம் காலால் உதைக்கலாமே. அற்புதமான பாடல். நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்தின் பெருமையை, புகழை, அவர்களது மகிமையை இதைவிட மிக அற்புதமாக வேறு யாராலும் சொல்ல முடியாது. கடலை உமிழ்ந்து துப்பக்கூடிய பாக்கியம் பெற்றிருந்தாலும் ஒரு விரலில் மலை தலை கவிழ ஒரு விரலே தாங்கிய பலம் பெற்றிருந்தாலும்ங்கிறாங்க. ஒரு விரல்ல ஒரு மலையவே தாங்கக்கூடிய சக்தி பெற்றிருந்தாலும், அஷ்டமா சித்திகள் பெற்றிருந்தாலும், இத்தனைலாம் இருந்தாலும் கூட குவலயம் தன்னில் உலகத்திலேயே சிறந்த நாகூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய நாகூரின் அரசராகிய பாதுஷா நாயகத்தின் அந்த புகழை போற்றி புகழாமல் அவர்கள் இருந்தால் ககன நபி ஷரகினை இகழ்ந்தவர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த சருகு நெறியையே அவர்கள் பழித்தவர்கள் என நாம் எண்ணி அவர்களை காதை திருகி அவர்கள் கண் இரண்டையும் பிடுங்கி நம் காலால் உதைத்தாலும் தகும்.
அவ்வளவு மகிமை வாய்ந்தவர்கள் நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் என்று அந்த நாகூர் பதியினில் இருக்கும் நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகத்தின் பெருமைகளை மகிமைகளை மகான் ஜவாது புலவர் அவர்கள் மிக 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 அற்புதமாக இந்த இரண்டு பாடல்களில் நமக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். இந்த அருமையான நாகை கலம்பகம் நாமும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் நமக்கு கைக்கு கிடைக்கவில்லை. முழு நூலும் கிடைத்தால் இதை நாம் பதிவு செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த காணொலியை காண்பவர்கள் யாராவது நாகை கலம்பகம் தம்மிடம் இருக்கிறது என்றோ இல்லை எங்காவது இருக்கிறது என்றோ அறிவித்தால் அது நமக்கு மிகவும் ஏதுவாகவும் உதவியாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாகை கலம்பகத்தை பாடியருளிய ஜவாது புலவர் அவர்கள் சமய நல் இணக்கம், மனித நேயம், மத நல் இணக்கத்திற்காக கொடுமலூர் முருகன் பதிகம் என்ற இலக்கிய வடிவத்தையும் ராஜ ராஜேஸ்வரி அம்மன் பஞ்சரத்ன மாலை என்ற இலக்கிய வடிவத்தையும் பாடியுள்ளார்கள். மகான்கள் மதம் கடந்தவர்கள், மொழி கடந்தவர்கள், இனம் கடந்தவர்கள். எனவே மகான்களுக்கு எல்லாம் ஒன்றுதான், சர்வமும் ஒன்றுதான், மனிதகுலம் அத்தனையும் ஒன்றுதான் என்ற நிலையில் வாழ்ந்த மகான் ஜவாது புலவர் அவர்களின் நாகை கலம்பகத்தை பற்றிய ஒரு பதிவினுக்கு நமக்கு வாய்ப்பளித்த நம் ஆருயிர் இதய வரவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி, இதுகாரும் காது கொடுத்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நம் நன்றியை கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
சேதுகவி ஜவ்வாது புலவர் குறித்த நாகை கலம்பகம் குறித்து ஒரு அரியதொரு உரையை வழங்கிய மிக்க மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.